வணக்கம், நான் THAS Thirunavukkarasu. இந்த வீடியோவில் வந்து அசைன்மெண்ட் சேல்னு சொல்லி சொன்னால் என்ன, இதால் வரக்கூடிய சில நன்மை தீமைகளை பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். பொதுவாக நீங்கள் ஒரு வீட்டையோ அல்லது கொண்டோவையோ ஒரு பில்டர்கிட்ட இருந்து புதுசாக வேண்டியக்குள்ள அந்த பில்டர்கிட்ட போய் பேப்பரில் நீங்கள் சைன் வச்சிருப்பீங்க. அந்த பேப்பரில் கன விஷயங்கள் இருக்கும். அந்த வீட்டோட விலை எவ்வளவு, எப்போ அதோட க்ளோசிங் டேட், மற்றது எவ்வளோ டிப்பாசிட் நீங்கள் கொடுக்க வேணும், இதை விட அந்த புதுசாக வரப்போகிற அந்த வீட்டுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாரண்டி சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் அந்த பேப்பரில் இருக்கும். அது எல்லாத்துக்கும் நீங்கள் உடன்பட்டு அந்த பேப்பரில் சைனை வச்சு அந்த யூனிட்டுக்காக, அந்த வீட்டுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்பீர்கள். அந்த யூனிட் கட்டி முடிய சில வேளை 3-4 வருஷம் எடுக்கும். இந்த 3-4 வருஷத்துக்குள்ள பெரும்பாலான buyers, அதாவது அந்த யூனிட்டை வேண்டுறதுக்கு சைன் வச்சவே என்ன செய்வினம் என்று சொல்லி சொன்னால் அந்த யூனிட்டை வேறு ஒரு ஆளுக்கு மாற்றுவினம். உதாரணத்துக்கு இதுதான் நீங்கள் அந்த பில்டருக்கும் உங்களுக்கும் இடையில சைன் வச்ச அந்த பேப்பர் என்று சொல்லி சொன்னால் இந்த பேப்பரில் உள்ள உங்களோட பேரை எடுத்துட்டு இதில் வேறு ஒரு ஆள்ற பேரை போட்டால் நீங்கள் அந்த அக்ரிமெண்ட்டில் இருந்து விலகுறீர்கள். புதுசாக அந்த அக்ரிமெண்ட்டில் யார் யார் வரையணுமோ அவே அந்த அக்ரிமெண்ட்டில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்கும் பொறுப்பாக இருப்பினும். அந்த ஒரிஜினல் அக்ரிமெண்ட்டில் பில்டரோட சைன் பண்ணின ஆட்களை அசைனோர் என்று சொல்கிறது. அதை இன்னொரு ஆளுக்கு மாற்றிக்க யார் அதை வேண்டினுமோ அவைய அசைனி என்று சொல்கிறது. இந்த அசைனருக்கும் அசைனிக்கும் இடையில எந்த ஒரு பொருளும் கைமாறாது. இப்போ ஒரு நார்மலாக ஒரு வீட்டை அல்லது கொண்டு விற்க விற்கிறவர் ஒரு வீட்டை விற்பார், வாங்குறவர் அதை வாங்குவார். அப்போ அந்த ரெண்டு பேருக்கும் இடையில கைமாறப்படுகிற பொருள் வந்து அந்த வீடு. ஆனால் இந்த அசைன்மெண்ட் சேல்ல வந்து அசைனருக்கும் அசைனிக்கும் இடையில கைமாறப்படுகிற ஒரே பொருள் வந்து இந்த அக்ரிமெண்ட் மட்டும்தான். கடைசியா இந்த வீடு, அதாவது வீடு அல்லது கொண்டோ எப்போ கைமாறப்படும் சொல்லி சொன்னா இந்த அசைனிக்கும் பில்டருக்கும் இடையில எப்போ அந்த ஃபைனல் க்ளோசிங் நடக்குதோ அந்த நாள் வந்து அந்த பில்டருக்கு சொந்தமான அந்த யூனிட் வந்து இந்த அசைனிக்கு போகும். நீங்க அசைன்மெண்ட் சேல்ல ஒரு வீட்டை விற்கக்குள்ள இந்த அசைன்மெண்ட் சேலை வந்து கோவிட்-19க்கு முன் கோவிட்-19க்கு பின்னண்டு இரண்டு பிரிவாக பிரித்து பார்க்கலாம். உதாரணத்துக்கு வந்து இப்போ 2015ஆம் ஆண்டு நீங்கள் ரிச்மண்டில் கிராண்ட் பேலஸ் கொண்டோவில் ஒரு 1 பெட்ரூம் கொண்டோ யூனிட்டை ஒரு $3 லட்சம் வாங்கியிருந்தா அதோட பெறுமதி 2019ஆம் ஆண்டு அது க்ளோஸ் பண்ணி வரைக்க கிட்டத்தட்ட $4,25,000 இருந்தது. அது விற்கிற செலவெல்லாத்தையும் கழித்து பார்த்தா அதை விற்கிறவருக்கு கிட்டத்தட்ட $1 லட்சம் லாபம் பெறக்கூடிய மாதிரி அதை மிக இலகுவாக விற்கக்கூடிய சூழ்நிலை இருந்தது.
இதை பெரும்பாலான முதலீட்டாளர்கள், அதாவது இன்வெஸ்டர்ஸ் கன பேர் இப்படி வேண்டி வேண்டி அசைன்மெண்ட் சேல்ல, அதாவது ஃபைனல் க்ளோசிங் வாரதுக்கு முதல் விற்று லாபம் அடையக்கூடிய சூழ்நிலை இந்த கோவிட்-19க்கு முதல் இருந்தது. இந்த வேகம் வந்து 2021 2022 மட்டும் குறையில்லை. பெரும்பாலான இன்வெஸ்டர் மட்டுமில்லை, கன பேர் தங்களோட சொந்த தேவைக்காக வேண்டியும் 2021 22 ஏராளமான யூனிட்டுகளை வேண்டினவை. ஆனால் இந்த 2022ஆம் ஆண்டுக்கு பிறகு ரியல் எஸ்டேட் market மிகவும் மோசமான நிலைக்கு வந்த உடனே இந்த 21 22 வேண்டினவைக்கு அந்த யூனிட்டுகளை எல்லாம் க்ளோஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதாவது கோவிட்-19க்கு பின்னண்டு பார்த்தா இந்த 2021 22 வேண்டினவைக்கு இப்போதான் க்ளோசிங் நடந்துருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறோன்னு சொல்லி சொன்னால், இப்போ போனில் கிராண்ட் ஃபெஸ்டிவல் கொண்டோவில் நீங்கள் ஒரு 1 பெட்ரூம் யூனிட்டை 650,000க்கு 2021 அல்ல 22 வாங்கியிருந்தா அதோட பெறுமதி இன்றைக்கு 4,50,000 தான் இருக்குது. அதாவது $2 லட்சம் குறைவாக இருக்குது. இதால் பேங்கில் இருந்து நீங்கள் அதுக்கு மோட்கேஜ் எடுக்க இயலாது. மோட்கேஜ் எடுக்கலாம், ஆனால் கூட டவுன் பேமெண்ட் போட்டால் தான் அந்த யூனிட்டுகளை வாங்கக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குது. இதால் பெரும்பாலான இன்வெஸ்டர்ஸ் மற்றது அந்த வீடுகளை சொந்த தேவைக்கு வேண்டினவையெல்லாம் க்ளோஸ் பண்ண முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில அதை விற்கிறதுக்கு முயற்சி செய்துட்டு இருக்கணும். இந்த யூனிட்டுகளை வந்து நீங்கள் எம்எல்எஸ்ல போட்டு விற்க முடியாது. ஏனென்று சொல்லி சொன்னால், ஒரு யூனிட்டை நீங்கள் பில்டர்ஸ்கிட்ட வேண்டி உங்களோட பேருக்கு அந்த யூனிட் மாறுகின்ற வரைக்கும் அந்த பில்டிங்கில் உள்ள யூனிட் எல்லாம் பில்டர்ஸுக்கு தான் சொந்தம். பில்டர்ஸ் தான் அதை எம்எல்எஸ்ல போட்டு விற்கலாமே தவிர வேண்டுறாக்கள் அதை விற்க முடியாது. அதால இன்னும் கஷ்டமா இருக்கு இந்த யூனிட்டுகளை எல்லாம் விற்கிறதுக்கு. ஆனால் இதை வேண்டுறவைக்கு பல நன்மைகள் இருக்கு. உதாரணத்துக்கு விலையை நல்லா குறைச்சு பார்கெயின் பண்ணி வேண்டக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஏனெண்டா விற்கிற வேற சூழ்நிலை சரியான மோசம். மற்றது இந்த பழைய வீடுகளை வேண்டதை விட இந்த அசைன்மெண்ட் சேலில் விற்கப்படுகிற வீடுகள் எல்லாம் சரியான குறைவாக இருக்கிறபடியா பழைய வீடுகளை வேண்டுறதுக்கு முதல், அதாவது பழைய வீடுகளை அல்லது பழைய கொண்டோக்களை வேண்டுறதுக்கு முதல் இந்த அசைன்மெண்ட் சேலில் உள்ள யூனிட்டுகளை நீங்கள் ஒரு செக் பண்ணி பார்த்து அது குறைவாக இருந்தால் அதை வேண்டுறது நல்லதாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய தீமைகள் என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் ஒரு யூனிட்டை வேண்டியக்குள்ள அதுக்கு எப்போ க்ளோசிங் டேட் வருதுன்னு பார்க்க வேணும். புதுசாக ஒரு கொண்டோக்களை நீங்கள் வாண்டேக்க அதுக்கு 2 க்ளோசிங் டேட் வரும். அதாவது ஒன்று வந்து ஒக்கியூபன்சி டேட், இன்னொன்று வந்து க்ளோசிங் டேட், அதாவது ஃபைனல் க்ளோசிங். இந்த ஒக்கியூபன்சி டேட்டில் வந்து நீங்கள் மோட்கேஜ் எடுக்க தேவையில்லை, அந்த யூனிட்டில் போய் நீங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த பில்டர்ஸுக்கு அதிக வட்டியில் அவைக்கு ஒக்கியூபன்சி ஃபீன்னு சொல்லி ஒரு பேமெண்ட்டை அவைக்கு கொடுத்துட்டு இருக்கணும். இது சாதாரண மோட்கேஜை விட கூட வரும். அப்போ நீங்கள் கனகாலம் அந்த ஒக்கியூபன்சியில் அந்த யூனிட் இருக்குமெண்டா நீங்கள் அதில் ஒரு வருஷத்துக்கு 50,000 60,000 டாலர்ஸ் அவைக்கு கட்ட வேண்டி வரும். சில வேளை அந்த யூனிட்டை நீங்கள் வேறு ஆட்களுக்கு லீஸ் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கும். அப்படி என்றால் நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ், அதாவது ரெண்டலுக்கு நீங்கள் அதை வேண்டுகள்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ரெண்ட் பண்ண முடியாது. ஆனால் அந்த ஒக்கியூபன்சி ஃபீயை அவைக்கு பே பண்ணி இருக்க வேணும். இதை வடிவாக நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். அந்த ஒக்கியூபன்சி எல்லாம் முடிஞ்சு இப்போ ஃபைனல் க்ளோசிங்குக்கு கிட்ட இருக்குன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதை பண்ணுறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இந்த ஸ்க்ரீனில் கன யூனிட்டுகள் எம்எல்எஸ்ல இல்லாத தனியார், அதாவது இன்வெஸ்டர்ஸ் வண்டி போட்டு விற்க முடியாத சூழ்நிலையில் உள்ள சில சாம்பிள் யூனிட் இந்த ஸ்க்ரீனில் தெரியுது. இதை போல நிறைய இன்னும் கன யூனிட்டுகள் விற்பனைக்கு இருக்கு. இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் இதில் இந்த ஸ்கிரீனில் உள்ள இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இதில் முக்கியமாக ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்க வேணும். ஒரு அசைனர் ஒரு அசைனிக்கு தன் யூனிட்டை அசைன் பண்ணி கொடுத்த பிறகும் அந்த அசைனியால் சில வேளை அந்த யூனிட்டை க்ளோஸ் பண்ண இயலாட்டி அந்த அசைனர் எப்பவும் அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்க வேணும். நன்றி.